Welcome to Sakthi talks. இன்றொரு சிறிய கதை. ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்துல ஆலமர கன்று ஒன்று நட்டு வச்சாரு. அதற்கு பக்கத்திலேயே ஒரு குச்சியை ஊனி அந்த செடியை அந்த குச்சியோடு சேர்த்து கட்டி வச்சாரு. அதை சுத்தி ஒரு வேலியையும் அமைச்சாரு. நேர நேரத்துக்கு அதற்கு தண்ணியும் உரமும் வச்சு பராமரிச்சாரு. இதை பார்த்து எதிரே இருந்த காட்டு செடி ஒன்று, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? எங்களை பாரு, நாங்கள் எவ்வளவு சுதந்திரமா இருக்கோம். ஆனால் உன்னை பாரு, நீ ஏதோ கூண்டுக்குள்ள அடப்பட்ட பறவை மாதிரி கிடக்குற அப்படின்னு சொன்னதாம். இதை கேட்ட அந்த ஆலமர செடிக்கு ஒரு யோசனை வந்ததாம். நானும் இவங்கள மாதிரி ஏன் சுதந்திரமா இருக்கக்கூடாது, எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து வெளிவரணும்னு நினைச்சுதான். இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போதே மறுநாள் அந்த காட்டு செடி இருந்த இடம் தெரியாம சுத்தம் செய்யப்பட்டது. அப்போ அந்த வழியா வந்த அந்த விவசாயியோட மகன் இந்த தோட்டத்துல இவங்க அப்பா கட்டி வச்சிருந்த அந்த ஆலமர செடியை பார்த்துட்டு, இது என்னப்பா அப்படின்னு கேட்டான். அதற்கு அவர், இது ஆலமர செடி, மற்ற செடி மாதிரி சீக்கிரமா அழிஞ்சு போறது கிடையாது, நூறு வருஷம் பயன் தரக்கூடியதுன்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த ஆலமர செடி, இவ்வளவு கட்டுப்பாடுகளும் நம்ம நல்லா வளர்றதுக்காக தானே தவிர நம்மளுடைய சுதந்திரத்தை பறிக்கிறதுக்காக இல்லைன்னு புரிஞ்சுக்கிச்சான். இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சில கட்டுப்பாடுகள் வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். நம்மளும் இந்த ஆலமரம் மாதிரி உறுதியாகவும் வலிமையாகவும் இருக்கணும்னா வாழ்க்கையில சில கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் பின்பற்றுவது ரொம்பவே அவசியம். அது நம்மளுடைய முன்னேற்றத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் தானே தவிர நம்மளுடைய சுதந்திரத்தை பறிக்கிறதுக்காக கிடையாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.